ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் எனும் தேனை பகுதி பகுதியாக பார்த்து வருகையில் நாம் அண்மையில் திருச்சதக பாடல்களை பாடி வருகிறோம். இந்த திருச்சதக பாடல்கள் நூறும் பத்து பத்தாக வகுக்கப்பெற்றுள்ளன. அதில் முதல் பத்து மெய்யுணர்தல், அதாவது தன்னை முழுமையாக உணர்தல் ஆகும். இந்த பத்து பாடல்களின் சாராம்சம்: பொய் தவிர்த்து மனம் வாக்கு காயத்தினால் வழிபடல் வேண்டும், சிவத்தை மட்டும் வணங்குதல் வேண்டும், இறைவன் திருவருள் பெற வேண்டும் என்ற வேட்கை வேண்டும், உலக பதவிகள் நிலையல்ல, அதனால் திருவருள் வைராக்கியம் வேண்டும், சிவபரம்பொருள் மட்டுமே தன்னிகர அற்றது, மற்ற யாவையும் உயிர் வர்க்கமே, அதாவது திருமால் பிரம்மா கூட. தவம் புரிதலும் மலரிட்டு வழிபடுதலும் சிவத்தை அடைய சிறந்த வழி. இடையரா அன்பினால் வழிபடுதல் வேண்டும். காமிய வழிபாடு கூடாது. இறைவன் சர்வ வல்லமையாளன், அதாவது காலத்தை கடந்தவன். இறைவன் மகா கருணையாளன். எல்லா உயிர்களையும் உய்விப்பதே இறைவனின் நோக்கம் என்பது இந்த மெய்யுணர்வு பாடல்களின் சாராம்சம். இப்பொழுது மெய் உணர்தல் பகுதியின் இறுதி பகுதியில் வரும் பாடல்களை படிப்போம். பாடல்: பவன் எம்பிரான் பணிமாமதிக் கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. பதவாரியாக பொருள்: பவன் எம்பிரான், எல்லாம் தோன்றுவதற்கு இடமான எம்பெருமான். பனி மாமதி கண்ணி, குளிர்ந்த சிறப்புடைய பிறையை தலைமீது கண்ணியாக அணிந்த விண்ணோர் பெருமான், தேவர் தலைமகன் சிவன் எம்பிரான், இன்ப வடிவினாகிய எம் தலைவன் என் சிறுமை கண்டும் என் இழிவை அறிந்தும் என்னை ஆண்டு கொண்டான். கருணையினாலே என்னை தடுத்தாட்கொண்டான். அவன் எம்பிரான் என்ன, அவன் எம் தலைவனையும் தலைவனாகவும், நான் அடியேன் என்ன, நான் அவன் அடிமையா அடிமையானாகவும் அடியவனாகவும் அடிமையாகவும் இருக்கின்ற இப்பரிசே, இந்த தன்மையே எம்பிரான் தெரியும் பரிசாவது, எம் இறைவன் நினைத்து அருளிய தன்மை. ஆதலால் புவன் இயம்புக, இதையே உலகம் எடுத்துச் சொல்வதாக.
உலக தோற்றத்துக்கு இடமானவன் என்பதால் பவன் என்றார். சரணம் என்று அடைந்த சந்திரனுக்கு அஞ்சேல் என்று அருளி முடி மீது இடம் கொடுத்து இரக்கம் காட்டினமையாய் காட்டத்தான் பணிமா மதிக்கண்ணி விண்ணோர் பெருமான் என்கிறார். எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை செய்கின்றான், ஆகையால் சிவன் எம்பிரான் என்றார். உலகத்தை தோற்றியும் உயிர்களுக்குரிய துன்பத்தை போக்கியும் அவைகளுக்கு இன்பத்தை கொடுத்தும் அருள் புரிகின்ற தன்மைகளை உடையவனாதலால் சிற்றறிவும் சிறு செயலும் உடைய உயிராகிய தம்மையும் ஆண்டு கொண்டு அருளினான் இறைவன் என்று வியந்து கூறுகிறார். ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் என்கிறார். ஆட்கொண்டமையால் ஆண்டான் என்றும் ஆட்பட்டமையால் அடிமை என்றும் கூறப்படுகிறது. ஆண்டான் அடிமை திறம் தோன்ற அவன் எம்பிரான், நான் அடியேன் என்ற உண்மையை எடுத்துக் கூறுகிறார். தம்மை ஆட்கொண்டமையால் வள்ளல் என்று கருதப்பட வேண்டும் என்று பின்னரும் எம்பிரான் என்கிறார். இறைவனுக்கும் உயிர்களுக்கும் உரிய ஆண்டான் அடிமை முறை பற்றி அவனது அருள் தரத்தை உலகவர் எடுத்து கூற வேண்டும் என்கிறார். எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே என்று சொல்கிறார். புவனம் என்பது கடை குறைந்து புவன் என நிற்கிறது. இறைவன் பிறையை அணிந்தது எவ்வாறு? தக்கன் என்பான் அசுவினி முதலிய தன் இருபத்தி ஏழு பெண்களையும் சந்திரனுக்கு மணம் செய்து கொடுத்தானாம். ஆனால் சந்திரன் அவர்களுள் ஒருத்தியாகிய ரோகிணியிடம் மட்டும் மிகவும் அன்பு செலுத்தி வந்ததால் இதனை அறிந்த தக்கன் கோபம் கொண்டு தன் கலைகள் குறைந்து சந்திரன் அழிந்து போக கடவன் எனச் சபித்தான். சந்திரனின் பதினைந்து கலைகளும் தேயவே சிவபெருமானிடம் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று அடைக்கலம் புகுந்தான். அப்பெருமான் இறங்கி ஒற்றை கலையோடு கூடிய சந்திரனை தன் மீது தன் முடி மீது அணிந்து சந்திரனுக்கு அருள் புரிந்தான். இதனால் இறைவன் உயிர்களை கருணையினால் ஆட்கொள்கிறான் என்பதும் என்றதும், அவ்வாறு ஆட்கொண்ட போதும் அவன் ஆண்டவனாகவும் உயிர்கள் அவை அவர் அவனுடைய அடிமையாகவும் இருக்கின்றனர் என்பது கூறப்படுகிறது. அடுத்து வரும் பாடல், புகவே தகேன் உனக் கண்பருள் யானென்போல் பொல்லாமணியே, தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மையே புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்து அண்ணாமுதே, நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. பதவாரியான பொருள், என் பொல்லாமணியே, துளையிடப்படாத என் மாணிக்கமே, நான் உனக்கு அன்பருள் உன்னிடத்து அன்பு செய்வாராகிய அடியார் நடுவே புகேன் தகேன், நுழையவே தகுதியில்லாதவன் என்னை அத்தன்மையனாகிய என்னை உனக்கு ஆட்கொண்ட நன்மை, உனக்கு அடிமை கொண்ட தன்மை தகவே தகுதியோ, எப்புண்மையரை எத்தகைய கீழ்ப்பட்டோரையும் மிகவே உயர்த்தி மேலாக உயர்வித்து விண்ணோரை பணித்து.
மேலான வானவரை அவருக்கு கீழ்ப்படுத்துகிறாய். அண்ணா, அப்பனே, அமுதே, எம்பிரான் எம்பெருமானே, என்னை நீ செய்த நாடகம் என்ன? நீ இவ்வாறு செய்த அருட்கூத்து நகவே தகும், நகைத்தற்கே தகுதியாய் இருக்கின்றது என்று கூறுகிறார். பொல்லாமணி என்பது பொல்லாமணி என அருவி மருவி வந்தது. பொள்ளல் என்றால் துளையிடல். தகவே என்றதில் உள்ள ஏகாரம் வினா பொருளில் வந்து தகுதியன்று என்ற பொருளை இங்கே தருகிறது. அன்பருக்குரிய தகுதி ஒரு சிறிதும் இல்லாத தன்மை ஆட்கொண்டது வியத்தகு செயல் என்கிறார் மாணிக்க வாசகர். அதனால் தான் நகவே தகும் என்கிறார். உயர்ந்தோரை தாழ்த்தலும் தாழ்ந்தோரை உயர்த்தலும் இறைவன் செய்யும் விளையாட்டு என்பர். நீ செய்த நாடகமே என்று அதைத்தான் குறிப்பிடுகிறார். இதனால் உலகியலில் தாழ்ந்தும் அருளியலில் நிற்பவரை உயர்த்தலும், உலகியலில் உயர்ந்தும் அருளியலில் நில்லாதாரை தாழ்த்தலும் ஆகிய வியத்தகு செயல் பரம்பொருளாகிய சிவனுக்கு உண்டு என்று கூற வருகிறார் இந்த பாடலில் மாணிக்க வாசகர். இத்துடன் மெய்யுணர்தல் பகுதியில் அனைத்து பாடல்களும் நிறைவு செய்யப்பட்டது. அடுத்து அறிவுறுத்தல் பகுதியை நாம் நாளையிலிருந்து பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நட்புடன் நாகராஜன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.